இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேச ராசி. இந்த மேச ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டுலேருந்து நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறீங்க, இந்த ஆண்டில் உங்களுடைய தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய வியாபார வளர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கும், இந்த ஆண்டில் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையுமா, குழந்தை பேர் இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்குமா, மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அல்லது நாங்கள் சொல்கிற குண அதிசயம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் சென்ட் பண்ணி விடுங்க. இந்த மேச ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப ஒழுக்கமாகவும் ரொம்ப மனிதநேயம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. யாருக்காவது ஒரு உதவி அப்படின்னா முதல்ல போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் தான். உண்மையோட சொரூபம் அது, ஏழை பணக்காரன் அப்படின்னு பாகுபாடே பார்க்க மாட்டாங்க. தர்மத்தின் தலை சிறந்தவங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். 12 ராசிகள்லேயே முதன்மையாக வர்ற ராசி என்பதனால எல்லா விஷயத்திலும் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடக்கூடிய ஒரு ராசி இந்த மேசராசி. அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக வாழ்ந்து காட்டக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். வாழ்க்கையை ஒரு தனி சித்தார்த்தத்தை வகுக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நேர்மையும் நீதியும் உள்ள ஒரு ராசி இந்த மேசராசி. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா கோவப்படுவாங்க. அந்த கோபத்தில் கூட நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த அளவுக்கு உண்மை இருக்கும். அதற்காக தான் அந்த கோபமே வரும். அந்த அளவுக்கு மேசராசி என்பர்கள் ரொம்ப நீதியின் சொரூபமாக விளங்கக்கூடிய ஒரு ராசி. சரி, இவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் என்னென்ன வளர்ச்சிகள் இருக்குது, தொழிலில் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது, வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலையெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேச ராசி அப்படிங்கிறது தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு ராசி. இந்த விசுவாசு வருடம் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை தர இருக்குது. ஏழரை சனியோட தொடக்கம் இருக்குது. அதே மாதிரி குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என பல பயிற்சிகள் இந்த ஆண்டில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு. இந்த ஆண்டில் ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி போன்ற முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால நம்மளுடைய மேசராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உண்டு பண்ண போகுதுன்னே சொல்லலாம். பல நேரங்களில் உங்களுக்கு சாதகமாகவும் சில இடங்களில் சின்ன சின்ன சங்கடங்களையும் தரும் இந்த கிரக பயிற்சிகள். என்னென்ன சங்கடங்களை தரும், எந்த இடத்துலலாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேச ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். ஆண்டு தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இந்த ஆண்டில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கிரகங்கள் அடுத்தடுத்து பயிற்சி மாற்றத்தால் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தொழிலில் நடத்திட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலைக்கு செல்கிறவங்களாம் சம்பளத்தில் பார்த்திங்கன்னா திடீர்னு நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரனை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். இல்லத்திலேயும் சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம், நிலம் வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான நேரம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சியான ஆண்டு இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்னே சொல்லலாம். சற்று எச்சரிக்கையாக செயல்படணும். உடல் உழைப்பு அதிகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க. எப்பவும் நீங்கள் சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. சின்ன சின்ன சலசலப்புகள் அப்பப்போ வரும். தமிழ் புத்தாண்டோடைய தொடக்கத்தில் சில வாரங்கள்லேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சி, பண வரவு, குடும்பத்தில் ஒரு வருமானம், லாபம், இது எல்லாமே ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வருமானத்திலேயே பண வரவிலோ எந்த ஒரு குறைவுமே இந்த ஆண்டில் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரம் நல்லாவே இருக்கும். கூடவே கொஞ்சம் வீண் செலவுகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆடம்பரமாக செலவு செய்யணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செஞ்சிருவீங்க. இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணிடும். ஆடம்பரமாங்கிறதுனால ஒரு ஓவராக கொஞ்சம் ஆடம்பரமாக வசதிக்காக அசௌகரியங்களுக்காக அடுத்தடுத்து செலவுகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. கடன் வாங்கி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சுபகாரியங்கள் ஒன்று வந்து இந்த ஆண்டில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு வீட்டில் மேஷராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த ஆண்டில் கண்டிப்பாக வந்து அந்த வீட்டிலேயோ அல்லது உறவுகள் வகையிலையோ நடக்கும். அந்த சுபகாரியத்தை கூட நீங்கள் முன்னே நின்று நடத்துகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன அவப்பேறுகள், சலசலப்புகள் அப்பப்போ ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது.
கணவன் மனைவி உறவில் ஒரு மூன்றாம் நபர் தலையிட வந்து நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா மூன்றாம் நபர் தலையிடாட்டாங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு ஒரு மூன்றாம் நபர் தலையிடுறாங்க அப்படின்னா அவங்கள அனுமதிக்க வேண்டாம். சகோதரர்களால் அல்லது சகோதரியால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிய விரிசலாக ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இந்த தம்பதிகளுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டில் நல்ல ஒரு சுபகாரியம் இந்த ஆண்டில் நடக்கும். குழந்தைகளுக்காக சின்ன சின்ன செலவுகள் அப்பப்போ வரும். கூடவே குழந்தைகள் மூலமாக நல்ல செய்தியும் வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே நேரத்தில் குழந்தைகளுடைய நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு நபர் வந்து உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவங்க மூலிமா உங்களுடைய வாழ்க்கையே மாற இருக்குன்னு கூட சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். அவங்களுடைய நட்பு கிடைக்கிறதுனால அவங்க மூலிமா சின்ன சின்ன ஆர்டர்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய பொருளாதார நிலைமையும் படிப்படியாக உயர இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு பெரிய அளவு சிக்கல் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்களாவே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பண வரவு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. வியாபாரம் செஞ்சிட்ருக்கவங்க, தொழிலில் செஞ்சிட்ருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமோகமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல விதத்துலேயும் பார்க்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டு இந்த மேசராசி என்பர்களுக்கு ரொம்ப அமோகமான வளர்ச்சி உள்ள ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. அலைச்சலை குறைச்சிட்டு ஆதாயத்தை அதிகரிப்பீங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. பொழுதுபோக்குக்காக கொஞ்சம் அதிகமாக செலவு செய்வீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. வீணாக செலவு செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. புதிய நபர்களிடம் பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யார் சொல்வதையும் இந்த காலகட்டத்தில் வந்து உடனடியாக நீங்கள் நம்பக்கூடாது. அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஆண்டு முழுவதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதிகப்படியான வருமானம் இருக்கும். வீணாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அதிகமாக அந்த மேசராசி என்பர்களுக்கு வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நானே இந்த வீடியோவில் ஒரு 5-6 இடத்துல சொல்லிட்டேன். வீண் செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. பெரிதாக உங்ககிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னா ஒரு நிலத்துலையோ ஒரு தொழில்லையோ முதலீடு செய்யுங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுடைய நட்பு வட்டாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓரளவுக்கு கண்டிப்போட பிள்ளைங்களை வளர்த்துங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கிட்ட பேசும்போது ரொம்ப அக்கறையாக கண்ணும் கருத்துமாக பேசுகிறது நல்லது. இந்த மேச ராசி என்பர்கள் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சஷ்டி விரதம் இருக்கிறது, முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது, இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணும். உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களை குறைக்கும். அதிகமாக செலவு செய்கிறீங்க செலவு செய்கிறீங்கன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தல, இந்த மாதிரி ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்குவீங்க நீங்களே. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மேசராசி அன்பர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முடிந்தால் விரதம் இருந்து போய் முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறது, வீட்லேயே முடிந்தால் கந்த சஷ்டி பாராயணம் செய்கிறது, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா எதிர்மறையான எண்ணங்கள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி விநாயகர் பெருமானை வழிபடுறதுனால ஏதாவது தடைகள் இருக்குது, திருமணத்துலேயோ இல்லையோ அல்லது தொழிலில் சின்ன சின்ன வளர்ச்சியில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் எல்லாமே விலகும். விநாயகரை வழிபடுறதும் முருகப்பெருமானை வழிபடுறதும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த மேசராசி என்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.